ஓம் நம சிவாய. முன்பொரு காலத்தில் மாணிக்கபுரியில் வசித்து வந்த பிரபல வியாபாரி பத்மநாபன் தன்னோட ஒரே மகளான பிரத்யூஷாவிற்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். தன்னோட நண்பரின் மகனான ஆனந்தனுக்கே தன் மகளை மணமுடிக்க முடிவும் செய்தார். ஆனா திடீர்னு திருமணத்துக்கு சில தினங்கள் முன்பு பிரத்யூஷாவுக்கு ஒரு விசித்திரமான நோய் வந்தது. அவளால பேச முடியாம வாயடைத்து போனது. இதனால பத்மநாபன் துடிதுடித்து போனார். பல ஊர்களிலிருந்து தலை சிறந்த வைத்தியர்களை வரவழைத்தும் சிகிச்சை எதுவுமே பயன் தரல. கடைசியில ஒரு நாள் தனஞ்சயன் என்ற வைத்தியர் அவளை பரிசோதித்து அவளுடைய நோய் என்னன்னு கண்டுபிடிச்சாரு. அவர் பத்மநாபனை பார்த்து, உங்களோட மகளின் குரல் வளை நரம்புகள் செயல் இல்லாம போயிடுச்சது, அதனாலதான் அவளால பேச முடியல. இந்த நோயை தச மூலம் என்னும் மூலிகையினால மட்டுமே குணப்படுத்த முடியும். ஆனா அந்த மூலிகை வங்காள கடல்ல உள்ள நாகத்தீவுல மட்டுமே கிடைக்கும். ஆனா அங்கு செல்வது மிகவும் கடினம் அப்படின்னு சொன்னாரு. வைத்தியர் சொன்னதை கேட்ட ஆனந்தன், வைத்தியரே, நான் பிரதீஷாவுக்காக தசமூல மூலிகைய உலகில எந்த திசையில இருந்தாலும் எடுத்து வருவேன். அந்த முயற்சியில் என் உயிரே போனாலும் பரவாயில்ல என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினான். அவனை பெருமிதத்துடன் பார்த்த தனஞ்செயர், நீ அந்த மூலிகையை எப்பாடுபட்டாவது எடுத்து வந்தீன்னா அத பிரதீஷாவுக்கு மட்டும் இல்லாம அதே நோயால பீடிக்கப்பட்டுள்ள பல நோயாளிகளுக்கும் பலன் கிடைக்கும். நீ தனியா செல்ல வேண்டாம், உன்னோட என்னோட சீடன் சஞ்சய் வருவான், அவனையும் அழைத்து செல் என்றார். ஆனந்தனின் நண்பன் சிவநாதனும் அவனுடன் செல்ல முன் வந்தான். அங்கு இருந்தவர்களில் ஒருவனான கபாலி, எனக்கு வீரதீர சாகசங்கள் மிகவும் பிடிக்கும், அதனால இந்த பயணத்துல நானும் கலந்து கொள்வேன் அப்படின்னு நால்வருமாக செல்வோம் என்றார்கள். வெற்றியுடன் திரும்புவோம் என்று வெற்றியை நோக்கி பயணம் செய்ய முடிவு செய்தனர். ஒரு நல்ல நாள்ல நால்வரும் மாணிக்கபுரியை விட்டு கிளம்பினார். கால்நடையாக பல நாட்கள் சென்ற பிறகு கிழக்கு கடற்கரையான வங்கக்கடலை அடைந்தனர். ஒரு கட்டுமர படகில் நால்வரும் நாகத்தீவை நோக்கி பயணித்தனர். முதல் 5 நாட்கள் பயணத்தில் அபாயம் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் 6ஆம் நாளன்று திடீரென ஒரு திமிங்கலம் தன் வாலை சுழற்றி அவர்களுடைய கட்டுமரத்தை அடிக்க அது துண்டு துண்டாக உடைந்தது. நால்வரும் கடலில் மூழ்கினர். ஆனந்தன் கடலுக்குள் மூழ்கவிருந்த சமயம் அவன் நண்பன் சிவநாதன் உடைந்த படகின் ஒரு துண்டை அவனிடம் தள்ளிவிட்டான்.
தனக்கு தகுந்த சமயத்துல உதவி செய்த நண்பனுக்கு நன்றி கூற திரும்பினான். ஆனா சிவநாதனை காணவில்லை. மற்ற இருவரும் சற்று தொலைவில் உடைந்த படகு துண்டுகளை பிடித்து கொண்டு மிதப்பது தெரிந்தது. தனக்கு உதவி செய்த நண்பன் மட்டும் காணாமற் போனதைக் கண்டு ஆனந்தன் வருந்தினான். மிதந்து கொண்டே சென்ற மூவரும் கடலின் நடுவில் இருந்த குன்றுகள் சூழ்ந்த ஒரு தீவில் ஒதுங்கினர். அப்போது வானில் ஒரு பறக்கும் தட்டு தெரிந்தது. அந்த பறக்கும் தட்டு அவர்கள் இருக்கும் இடத்தில் கீழே இறங்கியது. அதில் மிகவும் வயதான ஒரு கிழவர் உட்கார்ந்திருந்தார். அவரை மிகுந்த ஆச்சரியத்துடன் மூவரும் பார்க்க அவர், பயப்படாதீர்கள், நானும் உங்களைப் போல் மனிதன்தான். வானில் பறக்க வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் கனவு. அதற்காக காலமெல்லாம் முயன்று இந்த பறக்கும் தட்டை உருவாக்கினேன் என்றார். ஐயா, தசமூலம் எனும் மூலிகையை தேடி நாங்கள் நாகத்தீவிற்கு புறப்பட்டோம். அது எங்கிருக்கிறது என்று தெரியுமா என்று ஆனந்தன் கேட்டான். இதுதான் நாகத்தீவு. மலையின் உச்சியில் வஞ்சிநகர் என்ற ஊர் உள்ளது. அங்கு இந்த பறக்கும் தட்டில் செல்ல வேண்டும். உங்களில் யாராவது என் இளமையை எனக்கு தியாகம் செய்தால் இதை நீங்கள் எடுத்து உபயோகிக்கலாம் என்றார் அந்த கிழவர். உடனே சஞ்சய் தன் இளமையை தியாகம் செய்ய முன்வந்தான். ஆனந்தன் அவனை தடுத்தும் சஞ்சய் கேட்கவில்லை. உடனே கிழவர் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை சஞ்சய் உச்சரிக்க அவன் சிறிது நேரத்தில் கிழவனாக மாறினான். கிழவர் குமரனாக மாறினார். குமரனான கிழவர் ஆனந்தனிடம் பறக்கும் தட்டை கொடுத்தார். பிறகு ஆனந்தன், கபாலி இருவரும் மட்டும் பறக்கும் தட்டில் ஏறி வஞ்சி நகரை சேர்ந்தனர். வஞ்சி நகரில் அவர்கள் கண்ட காட்சி அவர்களை திடுக்கிடச் செய்தது. அந்த ஊரில் உள்ள இளைஞர்களும் இளம் பெண்களும் மிருகங்களின் தலைகளுடனும் மனிதர்களின் உடலுடனும் தென்பட்டனர். கிழவர்களும் கிழவிகளும் மட்டும் முழு மனித வடிவத்தில் இருந்தனர். அங்கு யாரை என்ன கேட்பது, தசமூல மூலிகையை எப்படி தேடுவது என்று புரியாமல் அவர்கள் அலைந்து திரிந்து கடைசியில் ஒரு கிழவியின் குடிசையை அடைந்தனர். அந்த கிழவியிடம் தசமூல மூலிகையை பற்றி கேட்டனர். அதற்கு அந்த முதியவர், அந்த மூலிகை இளவரசியின் நந்தவனத்தில் இருக்கிறது. ஆனால் அதை உங்களால் பெற முடியாது. இளவரசியே இப்போது ஒரு மந்திரவாதியின் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கிறாள் என்றாள்.
யார் அந்த மந்திரவாதி? ஏன் இந்த ஊரில் இளவயதினர் விசித்திரமான தோற்றத்துடன் காணப்படுகிறார்கள் என்று கபாலி கேட்டான். அது பெரிய கதை. மகாதம்பன் என்ற மந்திரவாதி இளவரசி நந்தினியை அடைய விரும்பினான். ஆனால் இளவரசிக்கு அவனை சிறிதும் பிடிக்கவில்லை. அதனால் கோபம் கொண்ட மந்திரவாதி இந்த ஊரில் உள்ள இளைஞர்களை எல்லாம் மிருகத் தலைகளுடனும் தோன்றுமாறு சபித்து விட்டான். எங்களை போன்ற வயதானவர்களை மட்டும் விட்டுவிட்டான். இளவரசி தன்னை திருமணம் செய்து கொண்டால் மட்டுமே சாபத்தை நீக்கிக் கொள்வான் என்று கிழவி சொல்லிக் கொண்டிருக்கையில் அந்த பக்கமாக மந்திரவாதி சென்று கொண்டிருந்தான். உடனே கபாலி அவன் எதிரில் போய் நின்று, ஏய் மந்திரவாதி, உன்னோட அக்கிரமத்தை ஒடுக்க நான் வந்திருக்கிறேன், மரியாதையா உன் சாபத்தை திரும்பி பெறு என்று துணிச்சலுடன் கூறினான். யாரடா நீ? நான் மந்திரவாதி மகாத்தம்பன், என்னிடமா விளையாடுகிறாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கோபத்துடன் கூவிக்கொண்டே அவன் தன் மந்திரக்கோலை உயர்த்தினான். உடனே சற்றும் எதிர்பாராத விதமாய் கபாலி அவன் மீது பாய்ந்து அவன் மந்திரக்கோலை பிடுங்கிக் கொண்டான். மந்திரக்கோல் கை மாறியதும் தன் சக்தியை இழந்த மந்திரவாதி தப்பியோடிய முயற்சி செய்யும் போது அந்த மந்திரவாதி தப்பி ஓட முயற்சி செய்யும் போது அவனை ஆனந்தனும் கபாலியும் பிடித்து கட்டி போட்டனர். உடனே செய்தி அறிந்த இளவரசி அங்கு வந்து மந்திரவாதியை சிறையிட கட்டளையிட்டாள். பிறகு ஆனந்தனையும் கபாலியையும் ராஜ மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்று உபசாரம் செய்தாள். அவர்கள் அங்கு வந்ததன் நோக்கத்தை அறிந்து தசமூல மூலிகைகளை வேண்டிய அளவு தன் நந்தவனத்திலிருந்து எடுத்துக் கொடுத்தாள். செல்லும் முன் கபாலி அங்குள்ள மக்களுக்கு மந்திரக்கோலை பயன்படுத்தி சில மந்திர உச்சாடனங்கள் செய்து சுய உருவம் கொடுத்தான். வஞ்சி நகரை விட்டு செல்லும் போது ஆனந்தன், கபாலி, இனி அந்த மந்திரக்கோல் தேவையில்லை, அதை தூக்கி எறிந்துவிடு என்றான். ஆனால் கபாலி மந்திரக்கோலை தன்னிடமே வைத்துக் கொண்டான். பிறகு இருவரும் தாங்கள் கிழவரையும் சஞ்சயை விட்டு வந்த இடத்திற்கு சென்றனர். அங்கு அவர்கள் கண்ட காட்சி அவர்களை பெரும் வியப்பில் ஆழ்த்தியது. சிவநாதன் அங்கு உயிருடன் காணப்பட்டான். சஞ்சய் பழையபடி வாலிபனாக மாறியிருந்தான். கிழவர் பழையபடி கிழவராகவே இருந்தார். ஆனந்தனை கட்டித் தழுவிய சிவநாதன், நண்பா, கடல் அலைகள் என்னை வேறு திசையில் தள்ளிவிட்டதால் நான் உங்களை பிரிந்து விட்டேன். பிறகு சிரமப்பட்டு இங்கு வந்துவிட்டேன் என்றான். கிழவரிடம் பறக்கும் தட்டை ஒப்படைத்துவிட்டு நால்வரும் மாணிக்கபுரிக்கு திரும்பினர்.
தசமூல மூலிகையின் மகிமையினால் பிரத்யூஷா விரைவிலேயே குணமடைந்தாள். ஒரு நல்ல முகூர்த்தத்தில் ஆனந்தன் அவளை திருமணம் செய்து கொண்டான். மந்திரவாதியின் மந்திரக்கோலை கைப்பற்றி தன்னுடைய உடைமையாக்கி கொண்ட கபாலி அதை வைத்து மந்திர வித்தைகள் காட்டி பணம் சம்பாதிக்க முயன்றான். ஆனால் அந்த மந்திரக்கோள் வேலை செய்யாதது மட்டுமன்றி கபாலியை நன்றாக அடித்து துவைக்க அவன் அந்த ஊரை விட்டையே வெளியேறினான். இந்த இடத்துல தன்னோட கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமனை நோக்கி, மன்னா, கபாலியின் கதியை பார்த்தாயா? கபாலியின் மந்திரக்கோள் வேலை செய்யாதது மட்டுமன்றி அவனையே நையப்புடைத்தது. இவ்வாறு நடக்க காரணம் என்ன? வாள் பிடித்தவனுக்கு வாளினால்தான் சாவு என்பதால் மந்திர சக்திகளினால் என்றாவது ஒரு நாள் அவற்றை கையாள்பவனுக்கே தீங்கு நேரும் என்பது உண்மையா? என்னுடைய கேள்விகளுக்கு விடை தெரிந்தால் நீ சொல் என்றது. அதற்கு விக்ரமன், நீ சொல்வது சரியல்ல. ஆனந்தனுக்கு உதவி புரிவதற்காகவே முதலில் அவனுடன் சிவநாதன், சஞ்சய், கபாலி ஆகியோர் சென்றனர். சிவநாதன் தன் நண்பன் கடலில் மூழ்க இருக்கையில் அவனுக்கு உதவி செய்து உயிரை காப்பாற்றினான். சஞ்சய் ஆனந்தனின் நோக்கம் நிறைவேற தன் இளமையையே தியாகம் செய்தான். கபாலி மந்திரவாதியிடமிருந்து மந்திரக்கோலை பறித்த பிறகு அவன் மனதில் பணம் சம்பாதிக்கும் ஆசை ஏற்பட்டது. மந்திரக்கோலை தன் சுயநலத்திற்காக பயன்படுத்த எண்ணியதால் வந்த விளைவுதான் அது என்றான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நல்ல விஷயங்களை செய்வோம், பேராசை வேண்டாம், மற்றவர்கள் பொருள் மீது ஆசை வேண்டாம். ஓம் நம சிவாய. நன்றி.